அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களாக நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையில் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரமெடுத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அடியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, இன்றைக்கு ஃபஜ்ரில் ஓதப்பட்ட ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் என்னிடத்தில் உதவி தேடுங்கள் என்று சொல்லிவிட்டு, இன்னல்லாஹ் மஅஸ்ஸாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான் என்று சொல்லுகிறார். அதற்கு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் போர்க்களத்தில் மரணித்தவர்களை, அல்லாஹ்வின் பாதையில் மரணித்தவர்களை மௌத்தா போனவர்கள் என்று நீங்கள் சொல்ல வேண்டாம். வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத். அல்லாஹ்வின் பாதையில் யார் மரணித்தார்களோ அவர்களை மௌத்தாக்கள் என்று சொல்ல வேண்டாம். ஏனென்று சொன்னால் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். வலாக்கின் லா தஷ்உரூன், ஆனால் உங்களுக்கு தெரியாது என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிறார். போர்க்களத்தில் மரணித்தவர்கள், அல்லாஹ்வின் பாதையில் மரணித்தவர்கள், அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்தாலும் அவர்கள் நம் கண்ணை விட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், மறைந்து வாழ்கிறார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்வான், பல்ஹும் யுர்ஸகூன், அவர்களுக்கு நாம் ரிஸ்க் வழங்குகிறோம் என்று சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் அந்த மேன்மக்கள் இந்த உலகத்தில் இறைவனுக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து இந்த உலகத்தை விட்டு மறைந்தாலும் நம் கண்ணுக்கு அப்பாற்பட்டவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சொல்லி காமிக்கிறார்கள். அருமையான மக்களே, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், இறைவன் சொல்வதாக இறைவன் சொல்லுகிறான், என்னுடைய தோழர்களை நீங்கள் ஏசி பேசாதீர்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் அவர்களை ஏசி பேசுகிறீர்கள் என்று சொன்னால் என்னோடு நீங்கள் போர் செய்வதற்கு தயாராக இருங்கள் என்று சொல்லி படைத்த ரப்புல் ஆலமீன் யார் இப்படி கொச்சையாக பேசுகிறார்களோ, நல்லவர்களை மதிக்காமல் அறி அறிவற்றவர் நிலையில் இருந்து கொண்டு யார் இப்படி பேசுகிறார்களோ அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், என் நேசர்களை பகைக்க வேண்டாம், அப்படி பகைத்தீர்கள் என்று சொன்னால் என்னோடு போர் செய்ய வாருங்கள் என்று சொல்லி இறைவன் சொல்லுகிறான் என்று சொன்னால், இறை நேசர்களை பகைப்பது என்பது இறைவனை பகைப்பதற்கு சமம் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த இடத்தில் நமக்கு சொல்லி காட்டுகிறார். அருமையான மக்களை, அப்படி பார்க்கிற பொழுது போர்க்களத்தில் மரணித்தவராக இருந்தாலும் அல்லது இறைப்பாதையில் இறைவனுக்காக வாழ்ந்து மரணித்தவராக இருந்தாலும் அவர்கள் அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற்றவர்கள் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டுகிறார். அது மட்டுமல்ல, இறைநேசத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் அவர்கள் வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். அவர்கள் தன் குடும்பத்திற்காக இல்லாமல், தனக்காக இல்லாமல் இறைவனுக்காக முழுக்க முழுக்க தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் தான் அந்த இறைநேசர்கள். இறைநேசர்களை பற்றி அல்லாஹ் சொல்வான், அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அலா, அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இறைநேசர்கள் இருக்கிறார்களே, யாருக்கும் பயப்பட மாட்டார்கள், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், அவர் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அல்லாஹ்வையும் ரசூலையும் ஈமான் கொள்வார்கள். அல்லாஹ் ரசூலும் யாரையெல்லாம் கூட ஈமான் கொள்ள சொன்னார்களோ அவர்கள் ஈமான் கொள்வார்கள். ஈமான் கொள்வது மட்டுமல்ல, வக்கானு யத்தகூன், அவர்கள் வாழ்க்கையில் இறைவனை சதாவும் இறையச்சத்தில் பயந்தவர்களாகவே வாழ்ந்திருக்கிறார் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இன்னொரு வசனத்தில் சொல்லி காட்டுகிறார். அப்படி என்று சொன்னால், இறைநேசர் என்று சொன்னால் இறைவனையும் இறை தூதரையும் இருவர் சொன்ன சொன்னவர்களையும் ஈமான் கொண்டு தன் வாழ்க்கையில் ஒரு சனப்பொழுது கூட இறை பயம் இல்லாமல் அவர் அவர் வாழ்ந்ததில்லை, இறை பயத்தோடு வாழ்ந்திருக்கிறார் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுகிறார். அப்படி என்று பார்க்கிற பொழுது அந்த நல்லோர்கள், இறைவனுடைய பயத்தில் வாழ்ந்தவர்கள், அவர்கள் இருக்கக்கூடிய, அவர்கள் வாழ்ந்து மரணித்திருக்கக்கூடிய ஒவ்வொரு இடங்களை எடுத்துக்கொண்டால் நாம் எல்லாம் ஆச்சரியப்படும். அந்த அளவுக்கு மனித சஞ்சாரமற்ற காடுகளில், மனித சஞ்சாரமற்ற இருக்கக்கூடிய இடங்களில் தங்கள் இறைவணக்கத்தை கழித்திருக்கிறார் என்பதை ஒவ்வொரு நல்லோரும் அடங்கப்பட்ட இடத்தை பார்த்தோம் என்று சொன்னால் நம்மால் விளங்க முடியும். அருமையான உண்மைகளை, இன்றைக்கு சிக்கந்தர் மலை என்று சொல்லி இன்றைக்கு பிரச்சனை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த மலை இன்றைக்கு கூட மக்கள் நடமாடுவதற்கு கொஞ்சம் யோசிப்பார்கள். அப்படி என்று சொன்னால் எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த இடம் எந்த அளவுக்கு காடுகரையாக இருந்திருக்கும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஆற்றங்களை அன்னை பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களை எடுத்துக் கொள்ளுங்கள். இன்றை இன்றைக்கும் கூட மக்கள் அதிகம் போய் வந்திருந்தாலும் கூட அது ஒரு மிகப்பெரிய சிட்டி அல்ல, அது ஒரு காடுகரை தான். ஆற்றங்கரை ஓரத்தில் வணக்கத்திற்காக தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். இப்படி இந்தியாவில் அல்லது உலகம் முழுக்க எடுத்துக்கொண்டு என்று சொன்னால் அவர்கள் வணக்கத்திற்காக தேர்ந்த இடங்கள் இருக்கிறது. மனித சஞ்சாரமற்ற இடத்தை தேர்ந்தெடுத்து ஓர் நிலையிலிருந்து இறைவன் ஒருவனை வணங்கி தங் இறைவன் பக்கம் தங்களை நெருங்கிக் கொண்டார் என்பதை வாழ்க்கை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்படி பார்க்கிற பொழுது இன்றைக்கு மவுண்ட் ரோட்டில் அடங்கியிருக்கக்கூடிய சையது மூசா ஷா காதிரி வலியுல்லாஹி தஆலா அவர்கள் அவர்கள் பகதாதிலிருந்து இங்கு வந்து மார்க்கத்தை பரப்பி பரப்பியிருக்கிறார்கள். நானூத்தி ஐம்பது வருடத்திற்கு முன்னால் பகதாதிலிருந்து வந்து இந்த மவுண்ட் ரோட்டில் அவர்கள் தங்கி மக்களுக்கு மார்க்க பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், மவுண்ட் ரோடு என்று என்பதை பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னால அது ஒரு காடு கடை தான், மக்கள் சஞ்சாரப்பட்ட ஒரு இடம்தான். அப்படி என்று சொன்னால் நானூத்தி ஐம்பது வருடத்திற்கு முன்னால் பகதாதிலிருந்து வந்து மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்லி அவர்கள் அந்த இடத்திலேயே தங்கை தங்களை அர்ப்பணித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அந்த மவுண்ட் ரோடில் இருக்கக்கூடிய மூசாசா காதிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பல மக்களை இஸ்லாத்துக்கு கொண்டு வந்து மட்டுமல்ல, பல மதங்களை சார்ந்தவர்களுக்கு இஸ்லாத்தின் மீது ஒரு ஈர்ப்பையும் ஒரு அன்பையும் ஏற்படுத்தியவர்கள் என்பது மட்டுமல்ல, இன்றைக்கும் அன்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதை அங்கு சென்றவர்கள் பார்க்கலாம். அருமையான மோமின்களே, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் பிரிட்டிஷ்காரர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த மவுண்ட் ரோடு தர்கா என்று தர்கா இருக்கிறதே, அந்த இடம் மக்களுக்கு போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கிறது என்பதனால் பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் சார்ந்த ஒரு இன்ஜினியர் என்ன செய்தார் என்று சொன்னால், அந்த தர்காவை இடிக்கலாம் என்று சொல்லி முடிவு செய்து அந்த தர்காவை இடிப்பதற்கு உத்தரவு கொடுத்த பொழுது கடப்பாறையால் குத்துகிறார்கள். கொடுத்த குத்தினால் ரத்தம் பீறிட்டு வரக்கூடிய காட்சியை பார்த்துவிட்டு அவர் பரவாயில்லை மீண்டும் குத்துங்கள் என்று சொல்ல, அவர் மீண்டும் குத்துகிற பொழுது மயக்கமுற்று கீழே விழுந்தார், பார்வையற்று போனார் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். அதற்கு பிறகு பிரிட்டிஷ் சார்ந்தவர்களே, அந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியமே ஒரு பட்டயம் எழுதி வைத்திருக்கிறது, இந்த மவுண்ட் ரோடு தர்காவை யாரும் இடிக்கக்கூடாது, இந்த இடத்தை அகற்றக்கூடாது என்று சொல்லி இன்று அரசாங்கத்தால் பட்டயம் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் யோசித்து பார்க்க வேண்டும். அவர் மரணித்து சாதாரண மனிதனை போன்று ஒரு குழந்தை நிலை இருந்தால் குற்றுகிற பொழுது எப்படி ரத்தம் வந்திருக்கும் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அதான் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வின் பாதையில் யாரெல்லாம் மரணித்தார்களோ அவர்கள் மரணித்து மரணித்தவர் என்று சொல்ல வேண்டாம். ஏன் என்று சொன்னால் அவர் உயிரோடு இருக்கிறார்கள், ஆனால் உங்களுக்கு தெரியாது என்று சொல்கிறார். இன்னும் சொல்ல போனால் வரலாற்றில் எழுதப்படுகிறது, மவுண்ட் ரோட்டில் இருக்கக்கூடிய அந்த தர்காவுக்கு சொந்தமான ஒரு பொருளை ஒருவர் எடுத்து சென்று விட்டார். தேடுகிறார்கள், கிடைக்கவில்லை. மறுநாள் பார்த்தால் அந்த பொருள் வந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், அந்த பொருளை எடுத்து சென்றவர் ஒரு இளைஞர் தன் தேவைக்காக எடுத்து சென்றிருக்கிறார். எடுத்து சென்று வீட்டுக்கு சென்ற பொழுது கடும் வயிற்று வலியால் அவன் அவதிப்பட்டு கடைசியில் அவன் தாயார் அதை கொண்டு வந்து வைத்த பிறகுதான் நோய் சரியானது என்பதையும் வரலாறு பதிவு செய்திருக்கிறது. எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, நல்லோர்கள் வாழ்ந்து மறைந்தாலும் கூட இன்றைக்கும் இந்தியாவின் எல்லா மதத்தவரும் அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார். அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் அதற்கு காரணம் நமக்கு முன்னால் வாழ்ந்த நன்மணிகள் நல்லோர்கள் தான் காரணம் என்பதை ஒவ்வொரு இடங்களுக்கும் போய் பார்த்தால் நம்மால் விளங்க முடியும். இன்றைக்கு கூட நீங்கள் மவுண்ட் ரோடு தர்காவுக்கு போய் காலையில் ஒரு ஏழு மணிலிருந்து ஒரு ஒன்பது மணி வரை உட்கார்ந்து பாருங்களேன். அல்லாஹ் அக்பர், பெரும் பெரும் கோடீஸ்வரர்கள், பெரும் பெரும் செல்வந்தர்கள், அது முஸ்லீம் என்று அல்ல, மாற்று மத சகோதரர் உட்பட பெரும் பெரும் கடை வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் தங்கள் சாமிகளை கொண்டு வந்த அந்த அடங்கியிருக்கக்கூடிய அந்த தர்பாரிலே வைத்து எடுத்து சென்றால்தான் அவர்கள் பரக்கத் என்று விளங்கி வருகிறார்கள் என்று சொன்னால் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். எனவே அருமையான மக்களே, அந்த மூசா சா காதிரி வலியுல்லா கத்தசல்லா சொல்லாதி அவர்கள் வஃபாத்தாகிய நாள் இன்றைய நாள் நினைவு நாள். நாம என்ன செய்யணும் அப்படின்னா, நாம ஒரு யாசீனை ஓதி அவர்களுக்காக நன்மை சேர்ப்பது என்பது ஒரு சுன்னத்தான காரியமாக இருக்கிறது. சில பேர் நினைக்கிறார்கள், அவர்கள் தான் செத்து விட்டார்களே, அவர்களுக்கு என்ன பவர் இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களாம் மக்கி போயிருப்பார்கள் என்று நினைக்கிறார்கள். இப்படித்தான் ஒரு பெண்மணி எனக்கு ஒரு போன் செய்கிறார். என்னவென்று சொன்னால், என் புள்ள ஒரு காலேஜில், முஸ்லீம் காலேஜ், சம சமீபத்தில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் காலேஜில் தர்காக்கெல்லாம் போகக்கூடாது, அவங்களாம் செத்து போயிட்டாங்க, அங்கே போன சிறுக்கு, அது ஒரு கிறுக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க போல தெரியுது. அந்த பொழுது இது வரைக்கும் அவங்க அப்பா அம்மாவோட தர்காவுக்கு போன புள்ள, அந்த புள்ள இப்ப கேட்ட உடனே வாப்பாட சொல்லி, வாப்பா நீங்க தர்காவுக்கு போலாங்கிறீங்க, என்னை கூட்டு போறீங்க, எனக்கு பாடம் எடுக்கிற பொம்பளை என்ன செய்யுது, தர்காவுக்கு போனா சிறுக்குன்னு சொல்லுதே, என்னன்னு எனக்கு விளங்கலையே, நீங்களும் ஹதீஸ் தான் சொல்றீங்க, அந்த அம்மாவும் ஹதீஸ் தான் சொல்லுது, எனக்கு ஒன்றும் புலப்படலை அப்படின்னு உடனே அவருக்கு ஏக்காம ஒரு ஒரு நல்ல மனிதர். அவர் உடனே போன் பண்ணி, அதுல என் பிள்ளை இந்த காலேஜில் படிக்க வச்சு அனுப்புனேன், அந்த காலேஜ் பார்த்தா கொள்கையை கெடுத்துருவானோ போல தெரியுது, தர்காவுக்கு போகக்கூடாது, தியானத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்றானே, கொஞ்சம் விளக்கம் சொல்லணும்னு உடனே அந்த பொண்ணு எனக்கு ஃபோன், அந்த பொண்ணுகிட்ட நான் பேசினேன். அஜர்த்து எல்லாரும் மௌத்தா போயிட்டா, கபருக்குள்ள மண்ணுக்குள்ள வச்சுட்டா எல்லாருமே ஒக்கி போயிடுவாங்களே, வெறும் எலும்பு தானே இருக்கும், அதே நம்ம தர்காவுக்கு போனோடனே நான் சிம்பிளா சொன்னேன், ஒன்றும் இல்லை பாப்பா, பேப்பர்கள் பேப்பர் பேப்பர் மண்ணுக்குள்ள வைங்க, ஒரு ஆறு மாசம் கழிச்சு எடுத்து பாருங்க, அந்த பேப்பர் என்ன செய்யும், மண்ணோடு மண்ணாக மக்கி போயிடும். அதே பாலித்தீன் பேப்பர் உள்ள வச்சு பாருங்க, ஆறு வருஷம் கழிச்சு எடுத்தாலும் பாலித்தீன் பேப்பர் என்ன செய்யும், அப்படித்தான் இருக்கும். என்ன ரெண்டும் பேப்பர் தானே, அதுவும் பேப்பர் இதுவும் பேப்பர் தானே, அது மக்கி போச்சு. இது மக்களே என்ன காரணம்? மக்காமல் இருப்பதற்கு என்னென்ன பொருட்களை சேர்த்தால் அது மக்காதோ அது எல்லாம் சேர்க்கப்பட்டதினால் பாலித்தீன் பேப்பர் மண்ணுக்குள் வைத்து எத்தனை வருடம் கழித்து எடுத்தாலும் அது அழுக்கு பிடிக்குமே தவிர அது மக்கி போகாது. ஒரு பேப்பருக்கே இந்த பவர் என்று சொன்னால், சாதாரண மனிதன் மக்கி போகிறான் என்று சொன்னால் இது இயற்கை. ஆனால் இறை நெருக்கத்தோடு ஒட்டி போனவர்களை அந்த கபரு மக்காது, அது மண் அரிக்காது என்பதற்கு நிறைய சான்றுகள் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்களே, நல்ல நபிமாருடைய உடலை மண் தீண்டுவதற்கு அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறார்கள். காரணம், நபிமார்கள் அல்லாஹ்வோடு நெருக்கம் பெற்றவர்கள், இறைவன் அவர்களை தன தன் தன் பக்கம் நெருக்கத்தை ஆக்கிக் கொண்டார்கள். அப்படி என்று சொன்னால் இறைவனின் பக்கம் யாரெல்லாம் வணக்க வழிபாடின் மூலியமாக இறை சிந்தனை மூலியமாக தன்னை நெருக்கிக் கொண்டார்களோ அவர்களை மண் தீண்டுவதை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது என்று சொன்னவுடன் அந்த புள்ள விளங்குச்சு, ஆஹா நம்ம போன இடம் ஆபத்து போல தெரியுது, இனிமே போய் உட்கார்ந்தா காதுல பஞ்சு வச்சு உட்காரணும் அப்படின்னு சொல்லி விளங்கிக்கிச்சு. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நல்லோர்கள் நல்லோர்கள் தான், நாம் நாம் தான். நல்லோர்களிடத்தில் சில பிடிக்காத செயல் நடப்பதற்காக நாம் அதை ஒதுக்கிவிட முடியாது. என்று சொன்னால் உலகத்தில் எங்க போனாலும் ஆபாசங்கள் நடக்கிறது, எங்க போனாலும் அசிங்கங்கள் நடக்கிறது, ஹராம் நடக்கிறது என்பதற்காக நாம போகாம இருக்கிறோமா? ஒண்ணுங்களை ரிஜிஸ்டர் ஆபீஸ் போயிட்டோம் அப்படின்னா லஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. அதுக்காக நம்ம போய் டாக்குமெண்ட் பண்றது இல்லையா, நாம லஞ்சம் கொடுக்கறது இல்லையா, யோசிச்சு பார்க்கணும். அப்ப அங்க மட்டும் வேலை நடக்கணும்னு சொல்லி காசை ஹராமா இருந்தாலும் சார் ஐநூறு ரூபா கேட்கறீங்களா, ஆயிரம் ரூபா தர்றேன், என் வேலையை ரெண்டு நாள் முடிச்சு கொடுத்துருன்னு சொல்லி ஹராமா செய்யற நம்ம தர்கால ஏதோ ஒரு விதத்தான ஒரு செயல் நடக்கிறதுனால அது போகக்கூடாது சிறுக்கு அப்படின்னா என்ன விளங்குது அப்படின்னா, தனக்கு தேவைன்னா எடுத்துக்குவோம், இல்லைன்னா விட்டுருவோமா? அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் நல்லோர்கள் நல்லோர்கள் தான், அவர்கள் இல்லை என்று சொன்னால் நாம் இஸ்லாமியர்களா என்று அது வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியாது, கேள்விக்குறிதான். அப்படிப்பட்ட நன்மக்கள் வந்ததால் தான் இன்றைக்கு நாம் முஸ்லீமாக இருக்கிறோம். எனவே நல்லோர்களை மதிக்க வேண்டும், ஜியாரத்து செய்ய வேண்டும். அந்த ஜியாரத் செய்வதன் மூலியமாக மறுமையின் நினைவுகள் நமக்கு வரும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மூசா ஷாஹ் காதிரி வலியுல்லாஹி தஆலா அவர்கள் இந்த உலகத்தில் வந்து எப்படி மக்களுக்கு மார்க்கத்தை போதித்தார்களோ அதுபோன்று நல்ல சேவைகள் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.